الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, சென்ற சில வகுப்புகளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பண்புகள், அல்லாஹுடைய தன்மைகள், அல்லாஹ்வுக்கு முகம் உண்டு, அல்லாஹுக்கு இரு கைகள் உண்டு போன்ற விஷயங்களை அது எவ்வாறு குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை எப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டும், நம்ப வேண்டும். அதை பொருளை மாற்றிச் சொல்வதோ, அல்லாஹுடைய அந்த பண்புகள், அல்லாஹுடைய சிஃபத்துகளை மறுப்பதோ, நிராகரிப்பதோ, அதை குறித்து அது எப்படி இருக்கும் என்று சிந்திப்பதோ இதெல்லாம் கூடாது. சொல்லப்பட்டதை எப்படியே நம்பிக்கை கொண்டு எதற்காக அது சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை படித்து அல்லாஹ்வை பயந்து கொள்வது, அல்லாஹுடைய அருளை எதிர்பார்ப்பது போன்ற அந்த விஷயங்களை நோக்கி நாம் சென்று விட வேண்டும் என்பதாக நாம் படித்திருந்தோம். இன்றைய இந்த பதிவில் அன்பானவர்களே, அல்லாஹுடைய இந்த தன்மைகளை இப்படி நம்புவதுதான் பிரபலமான நான்கு இமாம்கள், இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா, இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா, இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா, இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களுடைய கொள்கையாகும். அல்லாஹுக்கு உருவம் கிடையாது, அல்லது அல்லாஹுடைய கைகள், அல்லாஹுடைய முகம், அல்லாஹுடைய கால்கள், பாதங்கள் இதையெல்லாம் மறுப்பது, மறுத்து வேறு மாற்று விளக்கங்களை தருவது இது இந்த இமாம்களுடைய கொள்கை அல்ல. உள்ளதை அப்படியே நம்புவதுதான் இந்த இமாம்களுடைய கொள்கை என்பதை இன்ஷா அல்லாஹ் அந்த இமாம்களுடைய கூற்றுகள் மூலியமாக நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். முதலாவதாக இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா. இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னதாக இந்த கூற்று அல் ஃபிக்ஹுல் அக்பர் என்கிற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அல் ஃபிக்ஹுல் அக்பர் என்கிற அந்த நூல் இமாம் அபூ ஹனீஃபா எழுதிய நூல் என்பதாக சொல்லப்படுகிறது. அல்லாஹ் நன்கறிந்தவன். அந்த நூலுடைய விளக்கம் முல்லா அலி காரி ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய அந்த விளக்கத்தின் பேஜ் நம்பர் 58 இந்த கூற்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இமாம் அபூ ஹனீஃபா சொல்கிறார்கள், அல்லாஹ்வுக்கு கை உண்டு, முகம் உண்டு, நஃப்ஸ் உண்டு. அல்லாஹ் குர்ஆனில் சொன்னது போல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் முகம், கை, நஃப்ஸ் போன்ற விஷயங்களை தனக்காக பயன்படுத்தியிருக்கிறான். அல்லாஹுடைய அந்த சிஃபாத்துகளை அது எப்படி இருக்கும் என்பதை குறித்து விவாதிக்காமல் அப்படியே நம்ப வேண்டும். அல்லாஹுடைய கை என்பதை அல்லாஹுடைய ஆற்றல் அல்லது அல்லாஹுடைய நிஅமத் என்று மாற்றி சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் அல்லாஹுடைய அந்த சிஃபத்தை நிராகரிப்பதாக ஆகிவிடும்.
இப்படி மாற்றி சொல்வது முஅ்தஸிலா மற்றும் கதரியா என்கிற விதியை மறுத்த கூட்டம், முஅ்தஸிலா என்கிற கூட்டத்தாருடைய வழிமுறையாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அல்லாஹ்வுடைய கை இருக்கிறது, அது அல்லாஹ்வுடைய பண்பு சிஃபத்து. ஆனால் எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது. அல்லாஹ் கோபப்படுகிறான் என்று குர்ஆனில் சொல்லப்பட்டுள்ளது, அதை எப்படியே நம்ப வேண்டும். அல்லாஹ் பொருந்தி கொள்கிறான் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது, அதை எப்படி நம்ப வேண்டும். அல்லாஹ் எப்படி கோபப்படுவான் என்பதை குறித்து யோசிக்காமல் என்பதாக இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமுல்லா அவர்கள் விளக்கம் தருகிறார்கள். அடுத்ததாக அன்பானவர்களே, இமாம் மாலிக் ரஹிமுல்லா அவர்களுடைய ஒரு கூற்று. இதை அஸ்ஸிஃபாத் என்கிற ஒரு நூலிலே இமாம் தாருகுத்னி 75வது பக்கத்திலே குறிப்பிட்டுள்ளார்கள். அஷ்ஷரியா ஆஜுரி இமாம் அவர்களுடைய ஒரு புக்கு, அதில் 314 பேஜ் நம்பரில் அந்த செய்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதே மாதிரி அல் இஅ்திகாத் என்கிற இமாம் பைஹக்கியுடைய நூலில் 118 பேஜ் நம்பரில் இந்த கூற்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதே மாதிரி அத்-தம்ஹீத் என்கிற நூலிலே இப்னு அப்துல் பர் ரஹிமஹுல்லா அவர்கள் 7வது பாகம் 149வது பக்கத்தில் இதை குறிப்பிட்டுள்ளார்கள். இமாம் மாலிக் ரஹிமுல்லா அவர்கள் சொன்ன இந்த கூற்று என்ன என்று சொன்னால், இமாம் மாலிக் மாத்திரமல்ல, இமாம் மாலிக், இமாம் சுஃபியான் சௌரி, இமாம் அவுசாஇ, இமாம் லைஸ் இப்னு சஅத் போன்ற பல அறிஞர்கள், வலீத் பின் முஸ்லிம் என்பவர் சொல்கிறார்கள், நான் இமாம் மாலிக், இமாம் சௌரி, இமாம் அவுசாஇ, இமாம் லைஸ் இப்னு சஅத் இத்தனை இமாம்களிடத்திலும் அல்லாஹுடைய சிஃபாத்துகள், அல்லாஹுடைய தன்மைகளை குறித்து விசாரித்தேன். எப்படி அதை நம்ப வேண்டும்? எல்லா இமாம்களும் சொன்ன ஒரே பதில், அமீர் ரூஹா கமாஜாத். குரானிலும் ஹதீஸிலும் அது எப்படி வந்திருக்கிறதோ, எப்படி சொல்லப்பட்டுள்ளதோ அதை எப்படியே நம்புங்கள். அது எப்படி இல்லை, இதுக்கு இது பொருள் வரும், இது எப்படி கிடையாது என்றெல்லாம் சொல்லாமல் அது எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை எப்படியே நம்புங்கள், அதை எப்படியே கடந்து செல்ல விடுங்கள் என்றுதான் எல்லா இமாம்கள் சொன்னார்கள் என்பதாக வலீத் பின் முஸ்லிம் சொல்கிறார். அதே போல இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய நூலிலே இன்னல்லாஹ யக்பலு ஸதகத வ யஅகுதுஹா பியமீனி, அல்லாஹ் சதகாவை, தான தர்மத்தை கபூல் செய்கிறான், தன்னுடைய வலது கரத்தால் அதை ஏற்றுக்கொள்கிறான் என்கிற இந்த ஹதீஸுக்கு பிறகு 662 ஹதீஸ் நம்பருக்கு பிறகு இமாம் திர்மிதி அவர்கள் சொல்கிறார்கள், ஹதீஸ் துறையை சார்ந்த பல அறிஞர்கள் இந்த ஹதீஸை குறித்து இது போன்ற அல்லாஹுடைய தன்மைகள், வலது கை என்று வருகிறது, இப்படி அல்லாஹுடைய தன்மைகள் தொடர்பான ஹதீஸுகள், அல்லாஹ் முதல் வானத்தில் தஹஜுத் நேரத்தில் இறங்கி வருகிறான் போன்ற இந்த ஹதீஸுகள் குறித்து பல உலமாக்கள் சொல்லியிருக்கிறார்கள் தெளிவாக, அதை அப்படியே நம்ப வேண்டும், அதில் சந்தேகம் கொள்ளக்கூடாது, அது எப்படி இருக்கும் என்று பேசக்கூடாது. இதுதான் அறிஞர்கள் சொன்ன கூற்று. உதாரணத்திற்கு இமாம் மாலிக், இமாம் சுஃபியான் பின் உயைனா, அப்துல்லா பின் முபாரக் போன்ற உலமாக்கள் இந்த நிலைப்பாட்டில் தான் இருந்திருக்கிறார்கள் என்பதாக இமாம் திர்மிதி அவர்கள் பதிவு செய்கிறார். அடுத்ததாக அன்பானவர்கள் இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா, இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவர்கள் அல் இஅ்திகாத் என்கிற ஒரு நூல் இமாம் ஷாஃபி எழுதியதாக சொல்லப்படுகின்ற அந்த நூலிலே இமாம் ஷாஃபி சொன்னதாக வருகிறது. அதே போல ஜம்மு தஅவீல் இப்னு குதாமா என்கிற ஷாஃபி மதவை சார்ந்த பிரபலமான ஒரு இமாம், ஜம்மு தஅவீல் என்கிற நூலிலே இப்னு குதாமா 124வது பக்கத்திலே இமாம் ஷாஃபியுடைய இந்த கூற்றை பதிவு செய்திருக்கிறார்கள். என்ன கூற்று என்று சொன்னால், ஒரு விளக்கம். மாயிதா அத்தியாயத்தின் 64வது வசனத்தில் அல்லாஹ்வுக்கு கைகள் இருப்பதாக அல்லாஹ் சொல்கிறான். ஜுமர் அத்தியாயம் 67 அல்லாஹ் வலக்கரம், தனக்காக வலக்கரம் என்கிற வார்த்தை பயன்படுத்துகிறான். கசஸ் அத்தியாயம் 88 அல்லாஹ் தன்னுடைய முகம் என்பதாக சொல்கிறான். ரஹ்மான் அத்தியாயம் 27 அல்லாஹ் முகம் என்று பயன்படுத்துகிறான். அதே போல ஹதீஸிலே அல்லாஹ் தன்னுடைய பாதத்தை நரகத்தின் மீது எடுத்து வைப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் சிரிக்கிறான் என்று ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் முதல் வானத்தில் இறங்கி வருகிறான் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு கண்கள் இருப்பதாக ஹதீஸில் வந்திருக்கிறது என்று அடுக்கடுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தன்மைகளை இமாம் ஷாஃபி இப்படி இணைச்சுகிறார்கள். நாம் இப்போது குறிப்பிட்ட அத்தனை ரெஃபரன்ஸை கொடுத்து இந்தந்த தன்மைகள் அல்லாஹ் தனக்காக சொல்கிறான் என்பதாக, மேலும் அதை எப்படியே நம்ப வேண்டும் என்பதாக இமாம் ஷாஃபி சொல்கிறார்கள். இறுதியாக அன்பானவர்கள், இமாம் அஹமத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா, இப்னுல் ஜவுசி அல் ஹம்பலி, ஹம்பலி மதஹபை சார்ந்தவர், அவர்கள் மனாகிப் என்கிற நூலிலே குறிப்பிடுகிறார்கள். இமாம் அஹமத் பின் ஹம்பலுடைய இந்த கூற்றை இமாம் அஹமத் பின் ஹம்பல் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த கூற்று சியரு ஆலாமின் நுபலா என்கிற நூலிலும் வால்யூம் 10 பேஜ் நம்பர் 591, அதேபோல் தஹதீபு தஹதீப் என்கிற நூலிலே வால்யூம் நம்பர் 10 பேஜ் நம்பர் 107, இதில் அஹமத் பின் ஹம்பல் ரஹிமுல்லா அவர்கள் சொன்னதாக வரக்கூடிய கூற்றானது, சிஃபுல்லாஹ பிமா வஸஃப பிஹி நஃப்ஸஹு, அல்லாஹ் தனக்காக என்ன தன்மைகளை பண்புகளை சொன்னானோ நீங்களும் அதை அப்படியே சொல்லுங்கள். வன்ஃபு அனில்லாஹி மா நஃபாஹு அன்ஹு அன் நஃப்ஸிஹி, மேலும் அல்லாஹ் தனக்காக எந்த தன்மைகளை பண்புகளை மறுத்தானோ நிராகரித்தானோ அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு தூக்கம் ஏற்படாது, அல்லாஹ் மறக்க மாட்டான், இப்படி நீங்களும் அதை நிராகரியுங்கள். அல்லாஹ் தனக்காக எதை சொன்னானோ நீங்களும் அதை எப்படியே நம்புங்கள், சொல்லுங்கள். அல்லாஹ் எதை தனக்காக நிராகரித்தானோ அதை நீங்களும் மறுத்து விடுங்கள் என்பதாக சிம்பிளான வழி, யதார்த்தமான வழி இதுதான். அல்லாஹுடைய தன்மைகளை படிக்கும் பொழுது இல்லை இதுக்கு இன்ன இது பொருள், இது இப்படி எடுத்துக்க கூடாது என்று எப்போது பார்த்தாலும் இதே போல சொல்வது, ஆதாரங்களை இதே போல அணுகுவது பிதஅத்வாதிகளுடைய வழிமுறையாகும். ஆகவே அல்லாஹுடைய தன்மைகளை இந்த இமாம்கள் எப்படி நம்பினார்களோ, சஹாபாக்கள் இவர்களுக்கு முன்பாக எப்படி நம்பிக்கை கொண்டார்களோ அதே வழிமுறைப்படி நம்பக்கூடிய பாக்கியத்தில் அளவுக்கு தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.